இந்த எக்ஸிட் போல்ஸ் வந்ததுக்கப்புறமா பிஜேபி தான் கண்டிப்பாக வின் பண்ண போகுது அப்படின்னு பரவலாக பேசுகிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து அப்படிலாம் நடக்காது பாருங்க, நாளைக்கு ரிசல்ட் வேறு மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த சில சிக்னல்ஸ் இருக்கு இல்லைங்களா, காங்கிரஸ் கட்சி ஆஃபீஸை வந்து கிராண்டாக ரெடி பண்ணுறது, இன்னொரு பக்கம் தலைவர்கள் போய் பார்க்குறது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? ரிசல்ட்ஸ் மாறுமா?
Two thousand fourteen two thousand நைன்டீனில் வந்து ஒரு கிளியர் டைரக்ஷன் இருக்கிற மாதிரி இருந்தது. அப்போ டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து நிறைய கரப்ஷன் சார்ஜஸ் வந்து யூபிஏ கவர்மெண்ட் மேலே வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் வந்து modi wave அப்படின்றது ஓரளவு ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சது. பிஜேபி டைமே அந்த உற்சாகம் இருந்தது. பிரதமர் modi வந்து ஒவ்வொரு ரீஜனல் சேனல்ஸ்லையுமே பேட்டி கொடுக்கறது, அங்கே இருக்கக்கூடிய டாப் ஃபைவ் சேனல்ஸை பிக் பண்ணி அங்கே வந்து அவருடைய நேர்காணல் நடத்துறது அப்படின்னு ஒரு பாப்புலரைஸ் வந்து பிரதமர் modi யை பண்ணாங்க. டூ தௌசண்ட் நைன்டீனில் பார்த்தோன்னா அவருக்கு ஆல்ரெடி ஒரு ரெக்கார்டு இருந்தது, modi wave அப்படின்றது பேசப்பட்டது, அவருக்கான அந்த பிராண்ட் modi இமேஜ், இது எல்லாமே வந்து டூ தௌசண்ட் நைன்டீன் எலெக்ஷனில் வந்து என்ன இருந்தாலும் பிஜேபி தான் வருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பர்செப்ஷன் வந்து ஓவராலாக கொடுத்தது. ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து அந்த மாதிரி இல்லை அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. இப்போ வந்து நம்ம யார்கிட்ட பேசினாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த எலெக்ஷன் வந்து ஒரு அண்டர் கரண்ட் இருக்குங்க, இதில் நீங்கள் வந்து பிஜேபிக்கு தான் வின்னிங் சான்சஸ் அதிகம், இல்லை இந்தியா பிளாக்குக்கு தான் அதிகம் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது.
டூ தௌசண்ட் ஃபோர் மாதிரி ஆகும்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், டூ தௌசண்ட் ஃபோர் மாதிரி உங்களால் ப்ரிடிக்டே பண்ண முடியாது. இந்த எலெக்ஷன் எப்படி இருக்க போகுது, ரிசல்ட்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னு ப்ரிடிக்டே பண்ண முடியாது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து பிஜேபி கான்ஃபிடன்ஸ், அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பிஜேபி கான்ஃபிடென்ஸாக இருக்காங்களோ அதை விட டபுள் மடங்கு வந்து இந்தியா பிளாக் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. இப்போ போ
ஆனால் இல்லைன்னு சொல்கிறாங்களே, இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அங்கே போகல, மம்தா பானர்ஜி கூட்டத்துக்கு போகல, அதெல்லாம் வந்து ஒரு நெகட்டிவாக தானே பேசப்படுது.
இல்லை இல்லை அவங்க போகாததுக்கு காரணம் அவங்களோட ஹெல்த் இஷ்யூவாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ப்ரேயர் அப்பாயின்மெண்ட்ஸாக இருக்கலாம், அது ஒரு காரணமாக இருக்கலாம். பட் ஆனால் அவங்க சார்பில் ரெப்ரசன்டேட்டிவ் வந்து அமுச்சு வச்சுருந்தாங்கன்றது உண்மை. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் சரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் சரி அதுக்கு இடைப்பட்ட நாட்களில் நடந்த சட்டமன்ற தேர்தல்களையும் பார்த்தோம் அப்படின்னா எப்பயுமே பாஜக வந்து ரொம்ப ஃபுல் ஃபோர்ஸாக ரொம்ப வந்து எல்லாத்துக்குமே தயார் நிலையில் இருப்பாங்க. அங்கே வந்து ப்ராப்பரான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஃபுட்டு வந்து செய்தியாளர்கள் அங்கேருந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும், லஞ்ச் இருக்கும். ஒரு செலப்ரேஷன் மோட் அப்படின்றது நீங்கள் பிஜேபி ஆஃபீஸில் எப்பயுமே பார்க்க முடியும். பல முறை நான் அதை வந்து பார்த்துருக்கேன், கண்கூடாகவே பார்த்துருக்கேன். வேற நீங்கள் காங்கிரஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான சினாரியோவே இருக்காது. ரொம்ப டல்லாக யாருமே தலைவர்கள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் உங்களுக்கு ஓரளவு தெரிய வந்துடும் யார் வின் பண்ணுவாங்க, என்ன மாதிரியான ஒரு டைரக்ஷனில் இந்த election result இருக்க போகுது அப்படின்றது உங்களுக்கு தெரிய வந்துடும். ஸோ லெவன் ஓ கிளாக்கே வந்து உங்களுக்கு வந்து கூட்டம் குறைய ஆரம்பிச்சிடும். இங்கே வேற பிஜேபி ஆஃபீஸில் வந்து செலப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து பிஜேபி காங்கிரஸ் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய சூழலாக இருந்தது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் ஆஃபீஸில் வந்து செலப்ரேஷனுக்காக பிரம்மாண்டமாக வந்து மேடை அமைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா காங்கிரஸ் ஆஃபீஸில் தான் எல்லா இந்தியா பிளாக் லீடர்ஸும் வரப்போகிறாங்க. ஒருவேளை அவங்க வந்து நல்ல நம்பர்ஸ் வந்தாங்க அப்படின்னா அங்கே வரப்போகிறாங்கன்றதுனால இப்போவே வந்து ப்ரேயராக எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் அவங்க பண்ணி வச்சிட்டாங்க.
அதை வச்சு மட்டுமே நமக்கு அப்படி சொல்லிட முடியுமா? நீங்கள் இங்கே சென்னையில் கூட பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸில் சத்தியமூர்த்தி பவனுக்கு எப்போ போனாலுமே ட்ரையாக தான் இருக்கும் காங்கிரஸ் ஆஃபீஸ். கமலாலயத்துக்கு போகும்போது கொஞ்சம் அவங்களுடைய அந்த கொண்டாட்ட மனநிலை இதெல்லாம் பார்க்க முடியும். இந்த டென் இயர்ஸ்ன்னு பேசும்போது பார்த்தா அது பிஜேபிக்கு தானே ஃபேவராக இருந்திருக்கு. அதனால இந்த முறை இதை வச்சு மட்டுமே இந்த தேர்தல் முடிவுகள் முற்றிலும் வேறா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
அதாவது எப்பயுமே காங்கிரஸ்ட இல்லாத ஒரு உற்சாகம் இந்த முறை இருக்கு. அவங்க வந்து எக்ஸிட் போல ரொம்ப ஒரு சீரியஸான இஷ்யூவாகவே எடுத்துக்கல. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமான ஒரு நடுக்கம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். எக்ஸிட் போல் வந்தது பிறகாகவே ஓரளவு வந்து எல்லா தலைவர்களும் கொஞ்சம் டல்லாவாங்க. அந்த மாதிரியான ஒரு டல்னஸை வந்து இந்தியா பிளாக் லீடர்ஸ்ட்டை நேற்றுலேருந்தே பார்க்க முடியல. எல்லாருமே கான்ஃபிடென்ட்டாக நாங்கள் வந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே வருவோம் அப்படின்றாங்க. இப்போ தேஜஸ்வி யாதவ் வந்து வீல் சேரில் நின்றுக்கிட்டே ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அது வீல் சேரில் உட்காந்துக்கிட்டே ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் வந்து முந்நூறு இடங்கள் ப்ளஸ் நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்குல்ல, ஒருத்தர்கிட்ட ரெண்டு பேர்கிட்ட இல்லாமல் ஒட்டுமொத்த தலைவர்கள்ட்டையுமே வந்து நிச்சயமாக எக்ஸிட் போல் ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி ரிசல்ட்ஸ் இருக்க போகிறதில்ல, நமக்கும் ஒரு சாதகமான ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு நம்புறாங்கல்ல.
இப்போ அண்ணாமலையும் தான் அப்படி பேசுறாரு. நீங்க சொல்ற மாதிரி அண்ணாமலையும் அப்படி தானே பேசிட்டு இருக்காரு.
இல்லை, அண்ணாமலை பேசுறது ஓகே, ஒரு லீடராக வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக அவர் பேசுகிறாரு. நான் சொல்கிறது ஓவரால் ப்ரொஜெக்ஷனாக உங்களுக்கு வந்து ஒட்டுமொத்த ஊடகங்களும் இந்த எக்ஸிட் போல் பற்றி அதிகமாக பேசுகிறாங்க. அந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்டில் வந்து பிஜேபி என்டிஏக்கு வந்து அதிகமான நம்பர்ஸ் கொடுக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு ஒரு விதமான அச்சம் வர ஆரம்பிச்சிடும்ல. இப்போ நம்ம முன்னாடி நடந்த எலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் வரும்போதே எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நமக்கு இந்த எலெக்ஷன் கிடையாது, நமக்கு சாதகமாக இருக்க போகிறதில்ல அப்படின்னு ஒரு முடிவுக்கே வந்துடுவாங்க. ஆனால் இந்த எலெக்ஷனில் வந்து காங்கிரஸ் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்குது அப்படின்றது ஒரு அட்வான்டேஜ். இன்னொரு விஷயம் கூட இருக்குது. நீங்கள் பிரதமர் மோடியை வந்து நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாக எலெக்ஷன் டேக்கு முன்னாடி, அதாவது எலெக்ஷன் ரிசல்ட் டேக்கு முன்னாடிலாம் மீட் பண்ணிட முடியாது. இப்போ நிதிஷ்குமார் வந்து சர்வசாதாரணமாக போய் மீட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி அவர் வந்து என்னமோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அந்த வீடியோ கூட வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ எப்பயுமே வந்து ரொம்ப ஒரு செலிப்ரேஷன் மோடுக்கு தயாராக இருக்கக்கூடிய பிரதமர் மோடி, அதே மாதிரி பாஜக, அது பற்றியான செய்திகள் அப்படின்றது இன்னும் பெருசாக வராமல் இருக்கிறது ஒரு விதமான ஒரு மிக்ஸ்டான ஒப்பீனியனை கொடுக்குற மாதிரி இருக்குது.
பிஜேபி பதட்டத்தில் இருக்கா? நீங்க இந்தியா அலையன்ஸ்ல ஒரு செலிப்ரேஷன் இருக்குன்னு சொல்றீங்க, பிஜேபி கிட்ட அப்படி ஒரு பதட்டம் தெரியுதுங்களா?
இல்லை, பதட்டம் இருக்குன்னு நம்ம சொல்லிட முடியாது. நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு கிளியர் மேண்டேட்டாக யாராலையும் ப்ரிடிக்ட் பண்ண முடியல. யாருமே அவ்வளோ சீரியஸாக இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் வந்து எடுத்துக்கல அப்படின்றது என்னுடைய பார்வை.
பணநாயகம் வென்றது, ஜனநாயகம் தோற்றது, இந்த மாதிரியான டெம்ப்ளேட் டைலாகுகள் அப்போ நாளைக்கு பார்க்க முடியாதா?
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு நாளைக்கு சொல்லுவாங்க. தோல் தோல்வி அடைந்தவர்கள் சொல்வது வழக்கம். அந்த மாதிரி நாளைக்கு ஏதாவது ஒரு டயலாக் சொல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு கட்சிகளுமே வந்து சரிசமமாக உற்சாகத்தோடு இருக்காங்கன்றது தான் நான் பார்க்குறது. ஏன்னா காங்கிரஸ் வந்து இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. எலெக்ஷன் ஆஃப்டர் எலெக்ஷன் வந்து அவங்க தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. நிறைய ஸ்டேட் எலெக்ஷனை லூஸ் பண்ணியிருக்காங்க.
காங்கிரஸுக்கு வந்து அடுத்து யார் காங்கிரஸை வழி நடத்தணும் அப்படின்ற சர்ச்சை இருக்குது. காங்கிரஸை யார் அடுத்து வழி நடத்தணும் அப்படின்ற ஒரு சர்ச்சை இருக்குது. ராகுல் காந்தி தான் பிரதமர் ஆவாரா, இல்லை வந்து மல்லிகார்ஜுன கார்கே ஆவாரா, இல்லை வேற ஏதாவது இந்தியா பிளாக் லீடர்ஸ் ஆவாங்களா அப்படின்னு நிறைய குழப்பத்தை வந்து இந்தியா பிளாக் லீடர்ஸ் மத்தியில் ஏற்படுத்த முடியும். ஆனால் எதுவுமே ஏற்படுத்தாமல் அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எலெக்ஷன் வெளியான இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வந்து அன்னைக்கு நைட்டே யார் பிரைம் மினிஸ்டர் அப்படின்றத நாங்கள் டிசைட் பண்ணிடுவோம் அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க.
ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி சில தினங்களுக்கு முன்னாடி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா கூட்டணியிலிருந்து யார் யாருக்கு என்ன பதவின்னு வரும்போது நிதியமைச்சராக பிடிஆர் வரப்போகிறாரு, டிஆர் பாலுக்கு இந்த மினிஸ்ட்ரி, கனிமொழி இந்த மினிஸ்ட்ரின்லாம் இப்படி பேசுகிறாங்க. இது அந்த தரப்பை சந்தோஷப்படுத்தக்கூடிய செய்தியாக இருக்கும்.
பி பிடிஆர் எப்படி வருவார்?
ஆனால்
ப சிதம்பரம் இருக்கும்போது எப்படி பிடிஆர் வருவார்?
ஆனால் அவருடைய பேரும் இங்கே சொல்லப்படுது அப்படி. ஏன்னா அவர் உள்துறை அமைச்சர் ஆயிடுவார் ப சிதம்பரம் அப்படிங்கிற அளவுக்குலாம் பேசுகிறாங்க. அப்போ இது சந்தோஷம்னு பார்க்குறதா இல்லை ஓவர் கான்ஃபிடன்ஸ்னு பார்க்குறதான்ற கேள்வி வரும்.
என்னைக்குமே இல்லாத உற்சாகம், என்னைக்குமே இல்லாத ஒரு நம்பிக்கை, கான்ஃபிடென்ஸ் வந்து இன்னைக்கு காங்கிரஸுக்கு வந்திருக்குது அப்படின்றதே ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா ராகுல் காந்தி கொஞ்சம் கூட சலிச்சிக்கவே இல்லை. சோனியா காந்திட்டையும் இந்த கருத்தை கேட்டிருக்காங்க, எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸில் உங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்திருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் வந்து எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ்க்கு ஆப்போசிட், நாங்கள் எங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ஸாக நாங்கள் நம்புகிறோம், நாங்கள் நல்ல நம்பர்ஸ் வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எலெக்ஷனில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா பிரியங்கா காந்தியுடைய கேம்பெயின். பிரியங்கா காந்தி உத்தரப்பிரதேசத்தில் ரொம்ப எக்ஸ்டென்சிவாக அவங்க வந்து கேம்பெயின் பண்ணாங்க. ரொம்ப ஈஸியாக மக்களோட கனெக்ட் பண்ணுற வகையில் அவங்களுடைய கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது இருந்தது. ஸோ அதனால அவங்களுடைய ஃபேக்டரும் ஒரு முக்கியமான ஒரு ரோலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விமன் ஓட்டர்ஸை வந்து இன்னைக்கு காங்கிரஸ் ஓரளவு அவங்க பக்கம் கன்சாலிடேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் பார்க்குறேன்.
இப்போ நீங்கள் அவங்களுடைய பிரச்சாரத்தை பற்றி சொல்கிறீங்க. பிரதமர் வந்து அந்த ஃபேஸ் ஒன்ல அவருடைய பிரச்சாரம், அதுக்கு அடுத்தடுத்த கட்டங்களில் அவருடைய பிரச்சாரம் மாறினதை சொல்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு பதட்டம் இருந்துச்சு அப்படின்னு அப்போ சொல்லப்பட்டது. பிரதமருக்கு பதட்டம் வந்துருச்சு, அதனால இப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு. ஆனால் அது கடைசியில் வந்து முடியும் போது அப்படியே இருந்துச்சா இல்லை மாறிடுச்சா அந்த ஏழு கட்டங்களை ஓவராலாக பார்க்கும்போது?
இந்த எலெக்ஷன் கேம்பெயின் ஃபுல்லாக பார்த்தோம்னா ஒரு அன்யூஷுவல் பிரைம் மினிஸ்டர் தான் நம்ம பார்த்தோம். பிரதமர் modi எப்பயுமே வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஒரு நபர், தோல்வியை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காத ஒரு நபர். ஏன்னா அவர் வந்து ஒரு வின்னிங் மேன் அப்படின்றது தான் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னா வந்து பாஜக அப்படின்ற ஒரு கட்சி வந்து ஒரு மெஷினரி பவர் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, நிறைய மாநிலங்களில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இமேஜ் இருக்கக்கூடிய ஒரு பிரைம் மினிஸ்டர் அப்படின்றதுனால என்றைக்குமே அவர் வந்து தோல்வியை பற்றி யோசிச்சதாகவே எனக்கு தெரில. அவர் வந்து அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் தன்னை தகவமைச்சுப்பார், அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஸ்பீச் அவர் கொடுப்பாரு. எந்த இடத்துலையுமே வந்து அவர் ஒரு ரிலீஜியஸ் பர்ஸ்பெக்டிவ்லேயே அவர் பேசுனது கிடையாது. வளர்ச்சியை மட்டுமே வந்து அவர் முன்னிறுத்தி எல்லா நேரங்கள்லையுமே பேசியிருக்கார். ஆனால் இந்த தேர்தல் கேம்பெயினில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் டு எண்டு வரையும் அவர்கிட்ட ஒரு விதமான அச்சம், பயம் ஏதோ ஒன்று இருந்தது மாதிரி தெரிஞ்சது. கூடுதலாக அன்யூஷுவலாக வந்து இந்த மாதிரி பேசுகிறாரு, ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகுவார். ஆனால் இங்கே வந்து ரொம்ப அதிகமாக பேசுகிறாரு, அன்வான்டாக பேசுகிறாரு, இங்கே ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துகிற மாதிரி பேசுகிறாரு அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்து இன்னைக்கு இஸ்லாமியர் மத்தியிலே கிரியேட் ஆயிருக்குல்ல.
போலரைசேஷன் பண்ணுற அந்த பாலிடிக்ஸை பண்ணுறாங்க.
ஆமாம், போலரைசேஷன் அதிகமாக நடந்திருக்கு. போலரைசேஷன் பேட்டர்ன் வந்து பிரைம் மினிஸ்டர் என்றைக்குமே பண்ணது கிடையாது. அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வேணால் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த முறை வந்து வேறு வழியே இல்லாமல் பிரதமரே அட்டாக் பண்ண வேண்டிய சூழல் இருந்தது. நீங்களே சொல்லுங்கள், என்னைக்காவது அதானி அம்பானியை பற்றி பிரதமர் modi விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரா கடந்த பத்து ஆண்டுகளில்?
கண்டிப்பாக இல்லை. ராகுல் காந்தியை கோட் பண்ணி பேசும்போது தான் அந்த மாதிரியான ஒரு பேச்சு வந்தது. ஆனால் இதில் எனக்கு இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போ இந்த கான்டெஸ்ட்டே பார்க்கும்போது இந்த ஐபிஎல் ஃபைனல் இப்போ நடந்துச்சு இல்லைங்களா சென்னையில், அது வந்து ஒரு மாதிரி ஒன் சைடு ஃபைனல் மாதிரி ஆயிடுச்சு. இந்த எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகும்போது எல்லாரும் அப்படி தான் பேசினாங்க. ஆனால் இப்போ வந்து யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது, அப்போ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னு வைங்களேன், அப்போது நிறைய சந்தர்ப்பவாதிகள் வந்து அணிமாறுவாங்க, நிறைய நிதிஷ்குமார்களை பார்க்கலாம். அந்த மாதிரி ஏதாவது இந்தியா அலைன்ஸ் பக்கத்தில் யாராவது இருக்காங்களா, இல்லை அவங்களாம் உறுதியோடு இருப்பாங்க நம்புறீங்களா?
நிச்சயமாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் பாஜகவும் இருக்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்தியா பிளாக்லேருந்து உடனடியாக குடியரசுத் தலைவருக்கு, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு, எலெக்ஷன் கமிஷனுக்கு எல்லாத்துக்குமே கடிதம் எழுதியிருக்கிறாங்க. உடனடியாக நீங்கள் வந்து ஆட்சியை அமைப்பதற்கு கோரணும், குதிரை பேரம் நடந்து விடாதவாறு பார்த்துக்கணும் அப்படின்னு நிறைய கோரிக்கைகளை வச்சு உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்லாம் வந்து அவங்க கடிதம் எழுதியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வைத்து நம்ம பார்க்கும் பொழுது அதற்கான வேலைகளும் ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கோம். ஏன்னா அரசியலை பொறுத்தவரையில் எவ்ரி செகண்ட் மேட்டர்ஸ். உங்களுக்கு வந்து ஏ பிளான் ஒன்று இருக்கும், பி பிளான் ஒன்று இருக்கும், சி பிளான்னு ஒன்று இருக்கும். ஸோ சினாரியோவை பொறுத்து பிளான் ஏ ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா பிளான் பி எப்படி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படின்னு
இப்போ யாரெல்லாம் நீங்கள் சொல்வீங்க? இப்போ இந்தியா அலைன்ஸ்ன்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் நமக்கு தெரியும், இப்போ தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கிற கட்சிகளில் யாருக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு அடையாளம் இருக்குது? இப்போ
நீங்கள் அதுக்கான ஸ்கோப் நிறைய இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள், யார் பிரதமர்னு தேர்ந்தெடுக்கணும்னு ஒரு விஷயம் வருது. இதில் ராகுல் காந்தி நான் பிரதமராக விருப்பம் இல்லை, நீங்கள் யாராவது மற்ற தலைவர்களுக்கு கொடுங்கன்னு சொல்கிறாங்கன்னா மல்லிகார்ஜுனா கார்கே வந்து காங்கிரஸ் ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, வேறு ஏதாவது தலைவர்கள், ஏன்னா அவர் தான் ரொம்ப மெனக்கெட்டு சில வேலைகள்லாம் பண்ணார் அப்படின்றதுனால அவர் ஒரு சாய்ஸாக இருக்காருன்னு வச்சுப்போம். அவர் வந்து நான் வர விரும்பலை அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இல்லை வந்து அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து அதை ஏற்றுக்கல அப்படின்னா செகண்ட் சான்சஸ் வந்து அதிகமான எம்பிக்கள் யார்கிட்ட இருப்பாங்கன்னா திமுகட்ட இருக்கும். இப்போ
வேட்டி கட்டிய ஒரு தமிழரை பிரதமராக பார்க்கலாமா?
ஆமாம், இப்போ திமுகட்ட இருக்கும்போது திமுக அதுக்கு ஒத்து வரணும். இல்லை திமுக வந்து இல்லை நீங்கள் காங்கிரஸ்லேருந்து யாராவது தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அதுக்கு அடுத்த ஆப்ஷனாக பார்க்கும்போது வேற யாருன்னு பார்க்கும்போது நிறைய சந்தேகங்கள் வரும்ல. அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருக்காரு, அவருக்கு வந்து முதல்ல ஜாமீனில் அவரை வெளியே எடுக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ உடனடியாக நம்ம ஒருத்தரை வந்து அப்பாயின்ட் பண்ணணும் அப்படின்றப்ப அந்த ஸ்லாட் வந்து யாருக்கு வேணாலும் போகலாம். அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் கூட அது போகலாம், இல்லை உத்தவ் தாக்கரே கூட போகலாம், இல்லை சரத்பவார் கூட போகலாம். ஒருவேளை திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து எனக்கு வேணாம் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிட்டார் அப்படின்னா அந்த ஸ்லாட் யாருக்கு வேணாலும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அங்கே வந்து ஒரு கருத்து வேற்றுமை வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ சரத்பவாருக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அகிலேஷ் யாதவோ இல்லை தேஜஸ்வி யாதவோ எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு கருத்து மோதல்கள் வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் உஷாராக இப்போ வந்து இந்தியா பிளாக் அலைன்ஸ் சார்பில் குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதி, இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் எல்லாத்துக்குமே இந்த கடிதத்தை எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எம்பிஸ் மேட்டர்ஸ். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இரநூத்தி இருபதுலேருந்து இரநூத்தி நாற்பது இடங்கள் வந்து இந்தியா பிளாக் அலைன்ஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு இன்டர்னல் சர்வே ஒன்று சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பாஜகவுக்கு தனிப்பட்ட மெஜாரிட்டி கிடைக்காது, அவங்க வந்து க்ளோஸ் பை டூ சிக்ஸ்டி வருவாங்க, வித் என்டிஏ அலைன்ஸ் வந்து அவங்க வந்து டூ எயிட்டி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை வந்து என்டிஏ அலைன்ஸில் இருக்கக்கூடிய சில கட்சிகள், ஃபார் எக்ஸாம்பிள் டிடிபி வந்து திடீர்னு பாஜக ஆதரிக்காமல் இந்தியா பிளாக் அலைன்ஸ் ஆதரிச்சிட்டாங்கன்னா என்ன சூழல் வரும் அப்படின்னு நிறைய சர்க்கம்ஸ்டான்சஸ் இருக்கிறதுனால இது வந்து அவ்வளோ ஈஸி கேக் வாக் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், காங்கிரஸும் இல்லை பிஜேபியும் இல்லை, யார் வேணாலும் ஆட்சி அமைக்கலாங்கிற மாதிரி ஒரு நிலைமை வருது அப்படின்னா இந்த ரெண்டு பக்கமும் போகாத கட்சிகள் இருக்குது. ஜெகன்மோகன் ரெட்டி இருக்காரு, நவீன் பட்நாயக், சந்திரசேகர் ராவ் இருக்காரு, இங்கே எடப்பாடி பழனிசாமி, மாயாவதி, சிரோமணி அகாலிதளம், இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமும் இல்லை இப்போதைக்கு. இந்த நாலஞ்சு பேரோட ரோல் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதில் யார் யார் எந்த பக்கம் போக வாய்ப்பு இருக்கு?
நிச்சயமாக அவங்க ஜெயிச்சா தானே அவங்களுக்கான ரோலே இங்கே பேசப்படும்.
இல்லை ஜெகனுக்கும் சரி,
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரிசாவை பொறுத்தவரையில் இங்கே நவீன் பட்நாயக் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அட்லீஸ்ட் வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து இடங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே இருபத்தி ஒரு நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. ஸோ இப்போ ஒரு எட்டுலேருந்து பத்து இடங்கள் வெற்றி பெறுறாங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருப்பார் நிச்சயமாக.
அவர் modi சப்போர்ட் பண்ணுவாரா? இந்த முறை ரொம்ப பிரச்சனை போகிற மாதிரி தெரியுது அவங்களுக்குள்ள.
அது சூழல் பொறுத்து தான். ஏன்னா அவர் வந்து காங்கிரஸை எதிர்த்து தான் அவங்க அங்கே கட்சியே ஆரம்பித்தாங்க. ஸோ ரொம்ப அக்ரெசிவான பாலிடிக்ஸ் அவங்க பண்ணாங்க. ஸோ அதனால் காங்கிரஸ் அவர் ஆதரிப்பாரா அப்படின்றது பெரிய கேள்வி. ஏன்னா வி கே பாண்டியன்ட்ட கூட இந்த கேள்வி கேட்டாங்க, ஒருவேளை இந்த மாதிரியான சினாரியோவில் பிஜேடியோடைய ஸ்டாண்டு என்ன, பிஜேடி யாரை ஆதரிக்கும் அப்படின்னு கேட்கும்போது நிச்சயமாக காங்கிரஸை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு தான் அவர் சொன்னார். ஸோ அப்போ வந்து பாஜகவை அவங்க ஆதரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாமே சினாரியோ பேஸ்டு டிசிஷனாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். காங்கிரஸ் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறதுக்கு ரெண்டு மூணு காரணங்கள் இருக்கும். ஏன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் அப்படின்றது பிஜேபியோடைய பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸு. இப்போ அதே பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து திருப்பி ரிப்பீட் பண்ணுறதுக்கான சூழல்கள் இப்போ எதுவுமே இல்லை. அப்படி எதுவும் ரிப்பீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு குறைவுன்னு காங்கிரஸ் நினைக்கிறாங்க.
த்ரீ not three repeat ஆகாதா? இப்போ
ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரியான சினாரியோவும் இன்னைக்கு இல்லை. ரெண்டாவது காங்கிரஸ் வந்து அப்போ வந்து ரொம்ப வீக்காக இருந்தாங்க. இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து சோஷியல் மீடியாலையும் சரி, ராகுலுக்கு இருக்கக்கூடிய இமேஜ் பாரத் ஜோடோ யாத்திரைக்கு பிறகு வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ இப்போ அது ஒரு ஃபேக்டராக இருக்கும். மூணாவது பார்த்தோம்னா எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை. எப்பெல்லாம் வந்து நம்மளே பேசியிருக்கோம் நிறைய முறை, டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே இதே மாதிரியான ஒரு ஒற்றுமையை கிரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க, ஒரு தேர்ட் ஃப்ரண்ட் ஃபார்ம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனால் அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து எல்லாத்துக்குமே வந்து கருத்து வேறுபாடுகள் இருந்தது. ஆனால் இந்த முறை வந்து ஒற்றுமையாக எதிர்கட்சிகள் இருந்தது காங்கிரஸுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இருந்தது. ஸோ இந்த மூணு ஃபேக்டர் தான் காங்கிரஸ் வந்து முழுமையாக நம்புகிறாங்க. நிச்சயமாக பாஜகவால் அந்த த்ரீ not த்ரீயை ரிப்பீட் பண்ண முடியாது.
இந்த எக்ஸிட் போல் அப்படின்றது முந்நூற்றி அறுபத்தொன்று கொடுக்குது. அது உண்மையாலே வந்து ஒரு ஃபால்ஸ் நம்பராக தான் இருக்கும். ஏன்னா அவங்க என்டிஏ அலைன்ஸாகவே சேர்த்து முந்நூற்றி ஐம்பத்தி மூணு தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ரொம்ப அதிகமாக ப்ரொஜெக்ட் பண்ணி சொல்கிறாங்க. ஃபீல்டு வந்து அது மாதிரி கிடையாது. இன்னைக்கு வந்து modi உட்பட எல்லாருமே வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரோல் பண்ணப்படுறாங்க, விமர்சிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்எம்ப்ளாய்மெண்ட், ப்ரைஸ் ரைஸ் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக பொதுமக்கள் மத்தியில் மாறி இருக்கு.
அதெல்லாம் நம்ம சவுத் இந்தியாவில் அப்படி பார்ப்பாங்க. நார்த்தில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் பிஜேபி தானே வந்தாங்க திரும்ப.
Two thousand fourteen two thousand நைன்டீனில் நிச்சயமாக நார்த் இந்தியா வந்து ரொம்ப ஃபேவரபுளாக பிஜேபிக்கு இருந்தது. இன்னொரு ஃபேக்டர் இருக்குல்ல, இப்போ மக்களை பொறுத்தவரையில் அவங்களுடைய அன்றாட பிரச்சனைகள் அப்படின்றது ஒன்று தானே. அவங்களும் விலைவாசி உயர்வை பார்க்குறாங்க, வேலையின்மையை பார்க்குறாங்க. அப்படின்றப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸு எல்லாருமே வந்து ஒரி பண்ணுறாங்க தானே. அவங்க படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல அப்படின்ற ஒரு கவலை அப்படின்றது அவங்களுக்கு இருக்குது தானே. ஸோ அப்படின்றப்ப நிச்சயமாக அது ஒரு பாதிப்பை வந்து பாஜகவுக்கு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. கடந்த பத்தாண்டுகளாக பிரதமர் modi பல ப்ராமிசஸை பண்ணியிருக்காரு. அந்த ப்ராமிசஸ் எல்லாம் அவர் செயல்படுத்தியிருக்காரா அப்படின்றதையும் இவாலுவேட் பண்ணுறாங்க. இப்போ சாதாரண ஒரு தொண்டனாக சாதாரண நிலையிலிருந்து இவ்வளோ தூரத்துக்கு நான் வந்தேன் அப்படின்ற ஒரு ஸ்டோரியை திருப்பி திருப்பி அவரால் சொல்ல முடியாது. அதை மக்களும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மக்களை பொறுத்தவரையில் பிரதமர் modi யுடைய இமேஜ் இன்னைக்கு எப்படி மாறி இருக்கு, அவர் எப்படி நடந்துக்கிறாரு, அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பாப்புலாரிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுறாங்க. இந்திய வரலாற்றிலே வந்து நேருக்கு பிறகு எந்த ஒரு பிரதமரும் மூன்றாவது முறையாக வந்ததே கிடையாது. அந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டை வந்து பாஜக பிரதமர் modi மூலமாக பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ இருக்கிறதா நினைக்கிறாங்க. அதனால தான் அவர் வந்து மீண்டும் modi வேண்டும் modi அப்படின்ற ஒரு கேம்பெயினே வந்து பாஜக பண்ணுறதுக்கான ஒரு காரணமாகவும் இருக்குது.